கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. ஒன்று நாளாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். உமக்கு சமாதானம், சமாதானம், உமக்கு உதவி செய்கிறவர்களுக்கு சமாதானம், உம்முடைய தேவன் உமக்கு துணை நிற்கிறார் என்று அமாசாவின் மேலே கர்த்தருடைய ஆவி இறங்கும் பொழுது அவன் தாவீதை பார்த்து சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். இப்பொழுது தாவீதினுடைய சேனை வளர்ந்து வருகிறது. அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைகிறான். இதை பார்க்கிறவர்கள் உமக்கு சமாதானம், தேவன் உமக்கு துணை நிற்கிறார் என்று சொல்லுகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது நம்முடைய ஆசீர்வாதத்தை விரும்பாதவர்கள், சகித்து கொள்ளாதவர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பி நம்முடைய சமாதானத்தை குலைத்து போடலாம். ஆனால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே துணை நிற்பாரானால் நமக்கு வேண்டிய ஜீவனையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் அவர் நமக்கு கொடுக்கும்படி அவர் நம் பட்சத்திலே இருக்கிறவராகவே இருக்கிறார். நம்முடைய எல்லைகளிலெல்லாம் சமாதானம் உண்டாயிருக்கும். ஆகவே தேவன் நமக்கு துணை நிற்கிறவராக இருக்க வேண்டும். நாம் அவரோடு கூட இருக்கும் பொழுது நிச்சயமாகவே இந்த தெய்வ சமாதானம் நம்மையும் நம்முடைய இருதயத்தையும் சூழ்ந்து கொள்ளும். இங்கு ஈசாக்கை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவன் விதை விதைத்தான், நூறு மடங்கு பலனை அடைந்தான். தேவன் அவனை ஆசீர்வதித்தார். ஆனால் அவன் ஆசீர்வாதத்தை கண்டு பொறுத்து கொள்ளாதவர்கள் அவன் தூர்த்த துறவை எல்லாம் அங்கு மண்ணினால் மூடி போடுகிறார்கள். அவனுக்கு அவனை பகைக்கிறார்கள். அவன் அவர்களிடத்திலே இராதபடிக்கு அவனை துரத்தி விடுகிறார்கள். இப்பொழுது கர்த்தர் அவனுக்கு துணை நின்றதினாலே அவர்கள் சொல்லுகிறார்கள், நிச்சயமாகவே கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சொல்லுகிறார்கள். நமக்கு விரோதமாய் இப்படி எத்தனையோ பேர் எழும்பி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நமக்கு துணை நிற்பதை அவர்கள் காண்பார்களானால் அவர்கள் வாய் மூலமாகவே நம்மை அவர்கள் சொல்லுவார்கள், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுவார்கள். ஆகவே நாம் தேவனை துணையாக கொள்ள வேண்டும். உத்தமனுக்கு கர்த்தர் துணையாகவே இருக்கிறார். நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமானால் நம்முடைய சத்துருக்களும் நம்மோடு கூட சமாதானமாகும்படி செய்கிற தேவன் நமக்கு துணை நிற்கிறார். இங்கு யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே கர்த்தர் தம்மை சீஷர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். இப்பொழுது சீமோன் பேதுரு தன்னுடைய சுயத்தினாலே அங்கு மீன் பிடிக்க போகிறான். அங்கு ஒன்றும் பிடிபடவில்லை. இப்பொழுது இயேசு கரையிலே நிற்கிறார். இப்பொழுது ஏதாகிலும் உண்டா என்று கேட்கிறார். அவர்கள் ஒன்றுமில்லை என்று சொன்னதும் அவர்களை போஜனம் பண்ண அழைத்து அப்பத்தையும் மீனையும் எடுத்து கொடுக்கிறார். இப்படியாக நம்முடைய தேவன் நம்முடைய குறைகளை அறிந்து அதை நிவர்த்தி செய்வதற்காக நமக்காய் நம்மோடு கூட துணை நிற்கிறவராய் இருக்கிறார்.
அநேக நேரங்களிலே நாம் தான் அதை அறியாமல் போகிறோம். ஆனால் நாம் தேவனை அறிந்திருப்போமானால் அவர் நம்மோடு கூட இருக்கிறதை நாம் உணருவோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, எல்லாரும் என்னை கைவிட்டார்கள், கர்த்தரோ எனக்கு துணையாக நின்றார், ஆகவே என் ஓட்டத்தை ஜெயமாக முடித்தேன் என்று சொல்கிறார். பத்மு தீவிலே யோவான் அங்கு தனித்து விடப்படுகிறான். அவனை பார்ப்பதற்கோ ஆகாரம் கொடுப்பதற்கோ யாரும் இல்லை. இப்பொழுது அவன் ஒரு சத்தத்தை கேட்டு திரும்பி பார்க்கிறான். அங்கு அவர் ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்தவராய் நிற்கிறார். ஆகவே யாரும் போக முடியாத சூழ்நிலைதான். ஆனால் அங்கு தேவன் அவனுக்காய் போய் நின்றார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் மனிதர்கள் உதவி செய்யாத செய்ய முடியாத சூழ்நிலைகளாய் இருக்கலாம். ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லாவற்றிலும் பெரியவர் நம்மோடு கூட துணை நிற்கிறார். அவர் நமக்கு வேண்டிய தெய்வ சமாதானத்தையும் தெய்வ ஆசீர்வாதத்தையும் நிச்சயமாகவே நமக்கு தருவார். ஆகவே தேவனை அண்டிக் கொள்வதே நமக்கு நலம். அவர் நமக்கு துணை நிற்பாரானால் நாம் மரண இருளின் பள்ளத்தாக்காய் இருந்தால் கூட அதை கடந்து போய்விடலாம். ஆகவே கர்த்தரை நமக்கு துணையாக கொள்வோம். தெய்வ சமாதானத்தை சுதந்திரிப்போம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களில் நின்று எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படி அவர் அவன் வலது பரிசத்தில் நிற்பார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களை இடத்திலிருந்து எங்கள் ஆத்துமாவை ரட்சிக்கும்படிக்கு எங்கள் வலது பரிசத்திலே எங்கள் பட்சத்திலே எப்பொழுதும் நிற்கிறவராய் நிற்கிறீர். அதை நாங்கள் உணர்ந்து கொண்டவர்களாய் உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டிய கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.